வணக்கம். இந்த உலகில் செல்வந்தர்களுக்கும் மதவாதிகளுக்கும் உழைப்பு பைத்தியங்கள் தேவைப்படுகிறார்கள். இயந்திரங்களைப் போல் பாடுபடக்கூடிய வேலையாட்கள், தொழிலாளிகள், உழைப்பாளர்கள், அடிமைகள் உலகுக்கு தேவைப்படுகிறார்கள். நீதிமான்கள், ஒழுக்க சீலர்கள் என்று தம்மை சொல்லிக் கொள்பவர்கள் உழைப்புக்கு மேலான மதிப்பீடு உண்டு என்று உபதேசிக்கிறார்கள். ஆனால் அது மாதிரி எதுவும் கிடையாது. நிம்மதியாக வாழ ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 மணி நேரம் உழைத்தால் போதும். அதற்கு மேல் உழைப்பது வேறு யாருக்கோ செல்கிறது. உழைப்பே உயர்வு, உழைத்தால் செல்வந்தன் ஆகலாம் என்பது ஏமாற்று வேலை. உழைப்புக்கு கொஞ்சம் மதிப்புண்டு, ஆனால் தாழ்ந்த மதிப்புதான். அது ஒரு தேவை. எல்லாருக்கும் வயிறுண்டு, அவர்கள் சாப்பிட வேண்டி இருக்கிறது. இந்த இயற்கை தேவை எல்லையில்லாமல் சுரண்டப்படுகிறது. மனிதர்கள் உழைக்க கட்டாயப்படுத்தப்படுகிறார்கள். ஆனால் அவர்களது உழைப்பின் பயன் அவர்களுக்கே போய் சேருவதில்லை. அந்த பயன் உழைக்காதவர்களுக்கு போய் சேருகிறது. இந்த சமுதாயம் நிரந்தர சுரண்டும் சமுதாயமாக மாறிவிட்டது. இல்லாதவர்கள் உள்ளவர்கள் என இது இரண்டாக பிளந்து விட்டது. இல்லாதவர்கள் உயிர் வாழ்வதற்காக உழைக்க வேண்டியிருக்கிறது. செல்வந்தர்கள் மலைமலையாக செல்வம் குவித்துக் கொண்டே போகிறார்கள். மிகவும் அருவருப்பான சூழல் இது. மனிதாபிமானமற்ற காட்டு மிராண்டித்தனமான வெறி பிடித்த காரியம் இது. பாடுபடுகிறவர்கள் ஏழைகளாக பசியில் வாடுகிறார்கள். அவர்களுக்கு இசை, ஓவியம், இலக்கியத்துக்கு நேரமே இல்லை. அருமையான கலையுலகம் ஒன்று இருக்கிறது என்பதை அவர்களால் நினைத்து பார்க்கவும் முடிவதில்லை. தியானம் போன்ற விஷயங்கள் உண்டு என்று அதை கற்பனை செய்து பார்க்கவும் அவர்களால் முடியாது. நாளொன்றுக்கு ஒரு முறை உணவு கிடைத்தாலே போதும் என்ற நிலை. காலங்காலமாக பெரும்பான்மை மக்கள் ஏழைகளாகவே இருந்து வந்திருக்கிறார்கள். உற்பத்தி, உபயோகம் என்பதன் மீதே அவர்களுடைய வாழ்க்கை தாக்கு பிடித்திருக்கிறது. உபயோகப்பட மாட்டான் என்றால் அதோ கதிதான், பசியில் சாக வேண்டியதுதான். ஆனால் அவர்கள்தாம் இந்த உலகத்தின் மெய்யான சொந்தக்காரர்கள். காரணம், உற்பத்தியாளர்கள் அவர்களே. ஆனால் தந்திரக்காரர்கள் கூட்டு சதி செய்து குருமார் உதவியால் சமுதாயத்தை இரண்டாக பிளந்து விட்டார்கள். மக்கள் என்றால் வசதியானவர்களுக்கும் பெரும் செல்வந்தர்களுக்கும் கருவியாக தெரிகிறார்கள். இந்த சூழ்நிலை காரணமாக சுயநலக்காரர்கள் காலங்காலமாக ஒன்றை உபயோகித்து வருகிறார்கள். வேலை இருக்கிறது, வேலை செய், கடினமாக வேலை செய், அப்போதுதான் உற்பத்தி பெருகும், அப்போதுதானே பணக்காரன் மேலும் பணக்காரனாக முடியும் என்று உழைப்பை சுரண்ட ஒரு தந்திரம். வேலை வெறிபிடித்த சமுதாயத்துக்கு விட்டுவிடு என்பது எதிரானது. விட்டு விடுவதல் என்பது புத்தியோடு வாழ்வது என்று பொருள். அதன்பின் பணத்தின் பின்னால் வெறி பிடித்து அலைய மாட்டாய், இடைவிடாமல் வேலை செய்யவும் மாட்டாய், தேவைக்கேற்ற அளவு மட்டுமே உழைப்பாய். ஓயாமல் உழைத்து உற்பத்தி செய்து கொண்டிருப்பவர்கள் தங்களுக்காக அல்ல, தந்திர எண்ணம் கொண்ட சுய நலமைகளுக்காக, அதிகார பீடத்தில் இருப்பவர்களுக்காக, மனித குலத்தை சுரண்ட தெரிந்தவர்களுக்காக. அந்த வேலை மகத்தானது என்று அவர்களிடம் சொல்லி வைப்பார்கள், சொந்த நலனுக்காக.
காலப்போக்கில் உழைப்பவன் எல்லாம் மறந்து போய் ஏன் ஓய்வெடுக்க முடியவில்லை என்பதும் கூட தெரிந்து கொள்ள முடியாதபடி நிலைமை ஆழமாகிவிடும். விடுமுறை நாள்களில் கூட எதையாவது செய்து கொண்டிருக்க ஆரம்பித்து விடுவார்கள். விடுமுறையை அனுபவிக்க அவர்களால் முடிவதில்லை. கடற்கரையில் அமர்ந்து நல்ல காற்று வாங்க முடிவதில்லை. செய்வதற்கு ஒன்றுமில்லை என்றால் வீட்டில் இருக்கும் பழைய கடிகாரம் போன்ற எதையாவது பிரித்து போட்டு சரிபார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். சும்மா இருக்க அவர்களால் முடியாது. அதுதான் சிக்கல். எதையாவது செய்ய வேண்டும் அல்லது எங்காவது போக வேண்டும். விடுமுறை நாள்களில் மக்கள் ஓய்விடங்கள் தேடி ஓடுகிறார்கள். அவர்களுக்கு ஓய்வெடுக்க நேரமில்லை. எல்லாரும் போகிறார்களே என்று இவர்களும் போகிறார்கள். ஓய்வெடுப்பது என்றால் வீட்டில் இருக்க வேண்டும். கூட்டம் கூட்டமாக கடற்கரையில் குவிந்தால் தனிமை ஓய்வு எப்படி கிடைக்கும்? அங்கே உட்கார இடமில்லை. கடலும் சிரிக்கும் மக்களின் மடத்தனத்தை பார்த்து கொஞ்சம் உட்கார்ந்து படுத்து பார்ப்பார்கள். உடனே கோலா ஐஸ்கிரீம் வேண்டும். தொலைக்காட்சி பெட்டியை கூட சிலர் அங்கே கொண்டு வந்து விடுகிறார்கள். எங்கேயும் வானொலிகளின் இரைச்சல், அவ்வளவுதான். பிறகு வீட்டை பார்த்து அவசர ஓட்டப்பந்தயம்தான். மற்ற நாட்களை விட விடுமுறை நாட்களில்தான் உலகத்தில் அதிக விபத்துகள் நடக்கின்றன. நிறைய பேர் சாகிறார்கள், நிறைய கார்கள் நொறுங்குகின்றன. வாரத்தின் 5 வேலை நாட்களில் வார விடுமுறைக்காக தவிப்போடு காத்திருக்கிறார்கள். அந்த 2 விடுமுறை நாள்களில் அலுவலக திறப்புக்காக காத்திருக்கிறார்கள். மனிதர்கள் சுத்தமாக நிம்மதியை இழந்து விட்டார்கள். அதை மறக்கடிக்க செய்து விட்டார்கள். விழித்துக் கொள்ளுங்கள். உழைத்து சாவதற்காக இந்த பூமியில் நீங்கள் பிறக்கவில்லை. நன்றி.